கோமாளி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகி பின் லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தவர்தான் பிரதீப் ரங்கநாதன். கோமாளி படத்தின் வெற்றி இவருக்கு நல்ல இயக்குனர் என்ற பெயரையும் விருதுகளையும் வாங்கி கொடுத்தது. ஆனால் லவ் டுடே படத்தின் மூலம் ஹீரோவாக இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இவர் நடிப்பில் எல் ஐ கே மற்றும் டிராகன் ஆகிய இரண்டு திரைப்படங்கள் உருவாகியுள்ளது. இதில் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் உருவாகியிருக்கும் டிராகன் திரைப்படம் வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெளிவரவுள்ள நிலையில் விக்னேஷ் சிவன் இந்த படத்தில் இயக்கி வருகின்ற நிலையில் எல் ஐ கே படத்தில் படப்பிடிப்பு இன்னும் நடந்து வருகின்றது. இந்த நிலையில் தமிழ் சினிமாவில் முக்கிய ஹீரோவாக மாறியுள்ள பிரதீப் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிப்பதற்கு கேட்கும் சம்பளம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இவர் ஒரு படத்தில் நடிக்க பதினெட்டு கோடி சம்பளம் கேட்பதாக பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி கூறியிருக்கின்றார். தன் தமிழ் சினிமாவில் பல முன்னணி ஹீரோக்கள் வாங்கி வரும் சம்பளத்திற்கு இணையாக பிரதீப் ரங்கநாதன் சம்பளம் கேட்கின்றார் என திரை வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது.